சாம்பார் கொதிச்சிட்டு வா. எட்டவும் மாட்டேங்குது. என்னத்தான் அடுப்ப தூக்கி மாட்டி விட்டுருக்காருன்னு தெரியல. இங்க கொதிச்சாது தொலைவா இருக்க கடுப்புல இது வேற.
பத்திராளி, சாப்பாடு வச்சிட்டியா?
வந்துட்டாரு. வைக்க எனக்கு என்ன ஏழு கையா இருக்கு? ரெண்டு கை தான் இருக்கு. சாம்பாரையும் பார்க்கணும், என் வேலையும் பார்க்கணும். இருங்க.
இன்னும் கோபம் போவல போல. சீக்கிரம் வை.
நான் யாரு உங்க மேலெல்லாம் கோவப்படுறதுக்கு? இந்த வீட்ல எனக்கு என்ன உரிமை இருக்கு? திங்கணும், தூங்கணும், எந்திக்கணும், உங்களுக்கெல்லாம் சோத்தை வடிச்சு போட்டு பாத்திரத்தை கழுவி துணியை துவச்சி காய போட்டு மடிச்சு வைக்கணும். இது என்ன என் வேலை?
<laughs> ஏ பத்திராளி, ஏட்டி இவ ஒரு மெண்டல் கிறுக்கி.
என்ன இப்போ? நான் உண்மையை தானே சொல்லுது. இந்த வீட்டுல வடிச்சு கொட்டதானே நான் இருக்கேன். ஐயோ, என் பொழப்பு உங்களுக்கு தெரியுமா முதல்ல? காலையில எந்திரிச்சு பல்ல தேய்ச்சி குளிச்சுக்கிட்டு அடுப்பங்கரைக்குள்ள வரக்கூடியவ அடுப்பங்கரையிலேயே இருந்து இருந்து சாவு என்ன? வந்த உடனே இட்லி அவிக்க, இட்லிக்கு சாம்பார் மட்டும் உங்களுக்கு வச்சா தொண்டையை தட்டுமேன்னு சட்னி வைக்க, சட்னி வச்சு மிளகு பொடி திரிச்சு வைக்க, வச்சு முடிச்சிட்டு உங்களுக்கெல்லாம் எல்லா இட்லியை பரிமாறிட்டு பாத்திரத்தை கழுவலான்னு வரும்போது மணி 11 ஆகும். சரி ஒரு அரை மணி நேரம் தூங்கலான்னு வரும்போது தான் அங்க அவ அலாரம் அடிப்பா, எம்மா எனக்கு நாலு இட்லியை போடுன்னு. நான் அவளுக்கும் இட்லியை வச்சு கொடுத்துக்கிட்டு 12, 1 மணிக்கு சோத்தை வடிக்கிறதுக்கு வரேன். சோத்தை வடிச்சு முடிச்ச உடனே தான் அங்கிருந்து மீனை வாங்கிட்டு வருவேர் நீரு. ஞாபகம் இருக்கா? அந்த மீனை கழுவி பொறுக்கி 2 மணிக்கு சோறையும் மீனையும் வச்சு அதை தின்னுக்கிட்டு கொஞ்ச நேரம் படுக்கலான்னு வரும்போது 4 மணி காப்பி கேட்பேரு. காப்பி வெறும் காப்பி உங்க தொண்டையில இறங்குமா? இறங்காது. அதுக்கு ஒரு பருப்புடைய போடு, வாழைக்காய் பச்சியை போடுன்னு என் உயிரை வாங்கி மணி 7, 8 மணி ஆகும். ரெண்டாவது பாத்திரத்தை கழுவி மறுபடியும் உங்களுக்குலாம் 9 மணிக்கு அதே மாதிரி இட்லி சாம்பார் அவிச்சு கொட்டி, இப்படிதானே என் பொழப்பு ஓடுது.
ஏட்டி, நீ ஏன் மட்டும் இப்படி மூச்சு விடாம இருந்து பேசிட்டு இருக்க? அட பைத்தியாரி. ஏட்டி, நீ சாப்பிட ஏதாவது வச்சிட்டியான்னு கேட்க தாண்டி வந்தேன். எதுக்கிட்டி இப்படி டென்ஷன் ஆயிட்டு இருக்க?
நான் டென்ஷன் ஆகல, நான் வேற பிரச்சனையில இருக்கேன். நீர் முறை போவும். உங்களுக்கு சோறை வடிச்சிட்டு நான் கொண்டு வந்துடுறேன், போவும்.
நான் போயிருந்தேன். பைத்தியாரி, எது நல்லதுன்னு சொல்லுவோமோ அது மண்டையில உரைக்காது.
போவும், பல்ல காட்டிட்டே போவும்.
ஏட்டி ஏட்டி, நான் ஒன்னு ஆக்குதமட்டி கவுன்சிலரு. இவளோட நம்பாதட்டி. என்னைக்கு எலெக்ஷன் கேப்போம் வாட்டி.
கேரும் நானே உங்க வீட்டு வெப்ரால எங்க வீட்டு வெப்ராலும் இல்ல, ஊரா வீட்டு வெப்ராலத்தையே ஒன்னா சேர்த்து ஒரு இடத்துல இருக்கேன். நீர் உங்க மோனை அந்த பீடிக்கு தூர ஏற வாயோட வச்சு குத்தட்டுமா? நீர் கவுன்சிலர் ஆக்கிட்டாலும் போடும். அவங்க தூரப்பட்டு வேலை வீடும்.
ஏட்டி, நீ வருத்தமா இருக்கத நான் எப்படி டி பாப்பேன்? ஏ மொட்டை, அடுத்து எலெக்ஷனை வைக்க சொல்லுதோம், நீ ஜெயிக்க.
புலம்பிட்டே கடை புலம்பிக்கிட்டு நான் நல்லா ஜெயிச்சிருப்பேன். உங்களால நான் தோத்து போனது. இப்போ நான் எவனேன்னு இருந்தேன். என்ன வார்டு மெம்பராவு அப்படியாவு இப்படியா ஆசையை மூட்டி விட்டுட்டு போனாலுவா, போக்கிறது போனாலுவா. எவளாவது என் வீட்டு நடக்கு வரட்டு.
யாச்சி!
என்னடி?
யாச்சி, இப்பந்தான் பார்வதி அக்கா சொன்னா, எலெக்ஷன்ல நிக்கிறது என்னாச்சி? நில்லுங்க ஆச்சி.
ஆமா ஆச்சி, நீங்க எலெக்ஷன்ல நில்லுங்க, நாங்க சப்போர்ட் பண்ணுதோன்னு தானே சொல்லுதோம்.
அவ எலெக்ஷன்ல நிப்பா. 10,000 ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிப்பா.
சவத்து மூஞ்சி, நீர் வாயை மூட்டு கடையும். ஊர்லயே 4000 பேர் இருக்காளுவ, உங்களுக்கு 10,000 ஓட்டு நான் சேர்க்க போறேன். இப்போ வாயை மூட்டு போறேனா அப்படி? என்ன ஆச்சி யோசிச்சுட்டு இருக்குதியா? ஏன், ஏதாவது பிரச்சனையா? ஏடி, நீங்க சும்மா இருங்கடி. எல்லாம் அவ்வளோ ஆசையை காட்டி விட்டியா. இந்த பத்திராளி சவத்து மூஞ்சி வாரேன்னு சொன்னவா, உங்க மற்றவங்க போங்கட்டோட. இந்த பத்திராளியா எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்க. நான் எலெக்ஷன்ல நின்று என்ன செய்ய போறேன்? 10 ரூபா வெத்தலை வாங்க வக்கத்து கிடக்க நானே. உங்களுக்கு எலெக்ஷன்ல நின்று ஜெயிச்சு நாட்டுக்கு நல்லது செய்யலான்னு பார்த்தா ஒரு நாய் எனக்கு உதவ மாட்டேங்குதியா. போங்கட்டோட.
அழாதடி.
ஆச்சி, அழாதி ஆச்சி, பத்திராளி அக்கா வருவாவ. ஐயோ, சரி, நீங்க எலெக்ஷன்ல நின்னா எங்களுக்கு நல்லதுதான் ஆச்சி. எலெக்ஷன்ல நின்னுங்க ஆச்சி.
வருத்தப்படாதீ ஆச்சி. இருங்க, நான் பத்திராளி அக்காட்ட சொல்லுதேன்.
எடி கீதா, எடி சொல்லாதடி. ஏச்சி, ஊர் எலெக்ஷன்ல நீங்க நிக்கிதியா, ஜெயிக்கிதியா, அவ்வளவுதான். போங்கட்டில. ஏ கீதா, எடி சொல்லாதடி, அவளே அங்க அட்டையை போட்டு கிடக்கா, ஏ கீதா.
ஆமா, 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 ஆமா. என்ன இல்லண்ணே, வேலை இங்க பாருங்க, என்ன, என்ன?
சோறு பொங்கி சாம்பார் வச்சு சாப்பிடும்.
இங்க பாருங்க, என்ன, என்ன, இப்ப தானே வீட்டுக்கிட்ட வந்தேன். ஆமா, அவன்கிட்ட சொல்லிட்டு தான் போயிருக்கேன், ஒரு கப்பு டீயை குடிச்சுக்கிட்டு வேலையை பாருன்னு. ஓடிட்டானோ? சரி, நான் இப்போ வரேன், 2 நிமிஷம், 2 நிமிஷம். நான் வீட்டுக்கிட்ட சோறு திங்க வந்தேன். சரி, என்ன இப்போ வாரேன், வாரேன். வைங்க, வைங்க அண்ணே, வைங்க, இப்போ வந்துடுது. பத்திராளி, இந்த வேலை பார்க்கறதுக்கு ஒருத்தனை விட்டுட்டு வந்தேன். அவன் வேலை பக்கமே எங்கேயோ ஓடிட்டான். ஓனர் போன் போட்டு என்ன ஏசிட்டு கிடக்காரு. இந்த பக்கத்துல தான் வேலை, போயிட்டு இப்போ வந்துடுது என்ன?
இதுக்கு தான் நான் அவசர அவசரமா எல்லாத்தையும் உருட்டி புரட்டி உங்களுக்கு செஞ்சு போட்டேனா? ஆ, ரெண்டு வாய் சோத்தை தின்னுக்கிட்டு வேலைக்கு போனா போதும்.
ஏட்டி, நீ அவசர அவசரமா வச்சேன்னு சொல்லி நான் இருக்க வேலையை விட முடியுமா? ஓனர் போன் போடுதாரு, நான் போகலைன்னா இருக்க வேலையை இல்லாம ஆக்கி போட்டுருவாரு. இங்க பாரு பத்திராளி, நான் காலையில சொன்னதை வச்சுக்கிட்டு நீ என் மேல கோவத்துல இருக்க. முதல்ல அந்த இலவெல்லாம் தூக்கி போடு. நீ அது சரி பண்ணாதது வரைக்கும் ஒரு மாதிரி எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துட்டு இருப்ப, எனக்கு கோவம் வரும்.
நான் யாரு மேலயும் கோவத்துல இல்ல. கோவப்படுற உரிமை இந்த வீட்ல எனக்கு கிடையாது. போவோம், உங்களுக்கு எங்க போகணுமோ நீர் போவும்.
உன் மோரைய பார்த்தாலே தெரியும், எரிஞ்சு எரிஞ்சு உழுந்துக்கிட்டு.
ஆமா, நான் தான் எரிஞ்சு எரிஞ்சு உழுதேன். என் மனசுக்குள்ள என்ன இருக்குங்கிறத யாரு புரிஞ்சுக்கிடுதா?
உன் மனசுக்குள்ள இருக்குது உனக்கு தான். உனக்கு நல்லதா இருந்தா மட்டும்தான் செய்யணும். ஊர்ல உள்ள எல்லா நல்லது பார்க்கன்னு சொல்லி நீ இது பண்ணக்கூடாது. எனக்கு அதெல்லாம் பிடிக்காது.
உமக்கு ஒண்ணுமே பிடிக்காது உமக்கு. என் வாழ்க்கை இப்படியே போயிரும். இப்ப அந்த ஆச்சிக்கு எலெக்ஷன்ல உதவுனாதான் என்னவா? இவர் ஃப்ரெண்ட் இந்த நிலைமையில இருந்தா இவர் இப்படியா விடுவாரு? பாவம் அந்த ஆச்சி. நானே வாரேன் வாரேன்னு சொல்லி அந்த ஆச்சியை ஏமாத்தி விட்டேன். என்ன வருத்தத்துல இருக்காவளோ தெரியல.
என்ன தாச்சிக்கு என்ன? இவன் ஒருத்தன் இவள ஒழுங்கா தான் பேச தொலையாமல. நீ தாச்சிங்க, உன் மொவ மாச்சிங்க, குடும்பமே முதல் இடத்துல கோளாறு பிடிச்சவங்களா இருப்பிய. ஏல, என்னல நீ புள்ள தாச்சி, புள்ள தாச்சி, என்னத்த புள்ள தாச்சியா? ஏ, வேலை பண்ணானா? உனக்கு ஒழுங்கா பேச முடிஞ்சா பேச முடியும், இல்லைன்னா ஓடலாம் கண்டுட்டு வாழ அப்புறம் புள்ள தாச்சிங்க. இந்த வயசுக்கு போற நான் புள்ள தாச்சியா இருந்து என்ன செய்ய போறேன்? செவன் தள்ள தாச்சில என்னத்த ஒருத்தன் என்ன இலை வச்சுக்கணும் சொல்லிட்டு போவாங்க.
ஏ பாட்டி.
அவங்க கவுன்சிலர் பையன் வந்திருக்கான். என்ன மக்கா, என்ன ஐயா?
பாட்டி, எனக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு நினைச்சேலோ? என்ன எலெக்ஷன்ல நிக்க போறேலா அப்படியா?
சாவத்தை என்னத்தல எலெக்ஷனு? இந்த பிள்ளைகளுவ சொல்லிட்டு கிடக்காளுவ. நான் எனக்கு இந்த வயசுக்கு போற எலெக்ஷனுமா முக்கியம்? பிள்ளைகளுவ சொல்லிட்டு கிடக்காளுவல ஐயா. வாயை தோட்டத்தில் பொச்சுக்கிட்டு கடையாமல தாங்க துவாங்கன்ட்டு பேசாம இரு. ஏ கவுன்சிலர் ஏல.
என்ன பாட்டி, இங்க பாருங்க, நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அங்க ஜெயிச்சிருக்கேன். சும்மா ஜெயிக்கல. 12 லட்சம் ரூபாவை எலெக்ஷன்ல போட்டு ஜெயிச்சிருக்கேன். உங்க போக்குல வருவிய, ஒரு 10-15 பொம்பளைகளை கூட்டி வச்சுக்கிட்டு நீங்க ஜெயிக்கலான்னு பாக்கியலா? நான் என்னை பத்தி உங்களுக்கு தெரியாது. இதோட நிப்பாட்டிக்கிடுங்க.
அல்ல, நீ என்னத்தெல்லாம் சொல்லுங்க. நான் அப்படி உனக்கு இப்படி செய்யாத பத்துக்கல. உனக்காண்டி நான் எவ்வளவு பேர்த்து ஓட்டு கட்டேன் தெரியுமா?
ஆ, நீங்களும் எலெக்ஷன்ல நின்னுட்டு எனக்காண்டி ஓட்டு கேட்டீங்களா? நல்லா சொல்லுதிய கதை. இங்க பாத்துக்கோங்க பாட்டி, இது நல்லதுக்காவாது. என்னை பத்தி உங்களுக்கு தெரியாது. நான் வாரேன்.
சவத்து மூதி மண்ணா போவான்.
என்னதே?
ஐயா ஏல, குப்பையில கூடிய பொம்பளை வந்தானே மண்ணா இல்ல சொன்னோம்ல, கல்லு காலெல்லாம் கல்லுல குத்து, காலில் குத்து.
ஆ, ஆ.
என்னது தாட்டி தாட்டி போனா போலாம் கண்டுச்சு. கண்ணை தட்டி அவங்க மண்டையில கொட்டுக்க ஓடிரும் அவனை. என்ன இந்த பையன் வேற இப்படின்னு மிரட்டிட்டு போறான். நான் எவனே தானே இந்த பிள்ளைகள் தானே தண்ணி வரல, நொண்ணி வரல, என்னைய ஓட்டு கலெக்ஷன் எலெக்ஷன்ல நிக்க சொன்னாலுவா. இவன் என்னையெல்லாம் வந்து கோவப்பட்டு போறான். யாத்தி, நமக்கு எதுக்கு வம்பு? பேசாம பொச்சுக்கிட்டு இருந்துக்கிடுவான்.
அழுதாலும் வயிறு பசிக்கு. சோகத்துல இருக்கும்போது ஏன் தான் வயிறு பசிக்குன்னு தெரியல. சோகத்துல சாப்பிட்டா சோறும் உள்ள இறங்காது. என்னதான் இருந்தாலும் ராசமலை சொன்னது ஒரு பக்கம் சரியாதான் இருக்கு. பின்ன நம்ம அந்த ஆட்சிக்காண்டி கஷ்டப்பட்டு போயிட்டு கடைசி அந்த கவுன்சிலர் நம்ம வீட்டிலேயே வந்து என்னவும் பண்ணிட்டாருன்னா, அதனால நமக்கு இது தேவையில்லை. நம்ம எப்பவும் போல சந்தோஷமாவே இருப்போம். ஆச்சி ஒரு 2 நாள் கோவப்படுவாவ, அதுக்கப்புறம் சரியாயிருவாவ. நான் சந்தோஷமா தான் இருக்கேன், நான் சந்தோஷமா தான் இருக்கேன். ஏக்கா, பத்ராளி அக்கா, என்ன கீதா வனசா ரெண்டு பேரும் ஒண்ணா வந்திருக்கிறியா?
என்னக்கா நீங்க உங்க போக்குல சிரிச்சுக்கிட்டு ஜாலியா இருக்குதியா, அங்க அந்த ஆச்சி பாவம் போல அழுதுட்டு இருக்காவ.
யாரு மொட்டாச்சியா? நான் எங்க சந்தோஷமா இருக்கேன். இப்ப நான் சிரிச்சிட்டு இருந்தியே, அதுக்குள்ள இப்படி சொல்லுதியே. இவ்வளவு நேரம் அழுது புலம்பிக்கிட்டு இப்பதான் என்ன நடந்தாலும் பரவாயில்லைன்னு இருக்கேன். இப்ப ஆச்சி அழுதுட்டா இருக்கவ. ஐயோ, எல்லாம் என்னாலதானோ.
அப்படிதான் நினைக்கமக்கா. சும்மா இருந்த கிழவிய எலெக்ஷன்ல நிப்போன்னு ஏத்தி விட்டுட்டோம். ஆச்சியும் ஆசை இல்ல, பேராசைப்பட்டுட்டாவ. இப்ப வேண்டான்னு சொன்னா எப்படி அண்ணா அழுதுட்டு இருக்காவக்கா.
ஐயோ, சரி வா போய் பார்க்க போவோம். அவர்தான் இல்ல, என் மாப்பிள்ளை வீட்டுல இல்ல. நம்ம போய் ஆச்சியை பார்த்துட்டு வருவோம். நான் போய் ரெண்டு வார்த்தை சமாதானமா சொல்லிட்டு வரேன். வாங்க அக்கா.
இந்த கவுன்சிலர் போய் இந்த கிளி குளிச்சுட்டு போறானே. எம்மாடி, சை, இருந்தாலும் நமக்கு இந்த இளவு வேண்டாம். எதுக்கு போட்டு வம்பு? பத்திராளி சொன்னேன் சரிதான், வேண்டாம்மா. கொண்டு போட்டுட்டோம்னா அப்புறம் யார் இருக்கா என் புருஷனுக்கு சோறு போட? இது வேண்டாம்.
ஆமா ஆமா ஆமா, நான் ஓனர்ட்ட பேசிட்டேன். இங்க பாரு, நீ காப்பி குடிக்க போறேன்னு சொல்லிட்டு உங்க எவ்வளவு நேரம் ஆக்குவ? நான் பேசிட்டேன், நீ அங்கன போ. நான் இப்ப வருவேன், நான் சாப்பிட்டுட்டு வந்துருதேன். உன்னால சாப்பிடாம வந்திருக்கேன். பத்திராளி, சோத்த போடு. ஏ சரிப்பா, போனவை போனவை, நான் சாப்பிட்டாங்கன்னா வந்துடுதேன், போனவை. அவர் என்ன சொன்னாலும் பேசாம அமைதியா கேட்டுட்டு நில்லு, சரியா? வை வை வை. பத்திராளி, எடி எங்க போனா இவ? பத்து போயிட்டாளா வெளியே? ஐயோ, நம்மளே என்னவோ நாலு வார்த்தை பேசி அவளை அடக்கி வீட்டுக்குள்ள வச்சிருந்தோம். வெளியே போனா உருப்படாத. பத்திராளி, எடி.
யாச்சி, இந்த அக்கா வாராவ.
அவ என்னத்துக்கு என் வீட்டு நடக்கிட்டு வந்திருக்கா? அவ மினிக்கிட்டு போனால.
அப்படி சொல்லாதே ஆச்சி. என் மாப்பிள்ளை தான் வந்து நின்னு அப்படி சொன்னாரு, நான் என்ன பண்ணுவேன்?
ஏடி, நான் எலெக்ஷன்ல நிக்கல, ஒண்ணுல நிக்கலடி. என்ன விட்டுட்டா போதும், போங்கட்டியோல. எனக்கு சரிப்பட மாதிரி தெரியல, என்ன விட்டுருங்கட்டி.
என்ன ஆச்சி இப்படி சொல்லுதியா?
இதுக்கா ஆச்சி நாங்க நாயா பேயா ஒவ்வொருத்திகள்கிட்டயா கேட்டு வச்சிட்டு இருக்கோம்.
ஏத்தி, நீங்க என் மேல இருக்க கோவத்துல தானே இப்படி சொல்லுதியா?
அப்படியெல்லாம் இல்ல. கீதா, வனசா, கீதா, வாங்கட்டுல. ஊர்ல உள்ள எல்லா பொம்பளைகளையும் கூப்பிட்டு நம்ம ஆச்சி ஜெயிக்கிறதுக்கு எல்லா முடிவையும் எடுப்போம்.
ஐயோ, ஏட்டி ஏட்டி இவள.
உங்களுக்கு என் மேல இருக்க கோவம் போகணும்னா நீங்க எலெக்ஷன்ல ஜெயிக்கணும் ஆச்சி. நீங்க பேசாம இருங்க.
ஏட்டி, என் பேல பண்ணல. ஏட்டி, உங்களால இல்லட்டி. ஏட்டி, அட பாதச்சில. ஏட்டி, இந்த கவுன்சிலர் அரைச்சு கழிச்சிட்டு போனா மட்டியா கிறுக்கல. இவன் என்ன வீராப்பு எடுத்துட்டு போறா? ஏ பச்சராளி, ஏட்டி, அட சவச்சு மூஞ்சிவல.